சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்னோடய பேர் வந்து ஜெயந்தி வள்ளத்துறை. நான் மார்த்தாண்டத்திலேருந்து வர்றேன். நான் வந்து ஒரு சிவன் அடியார். எனக்கு வந்து இந்த கோவிலை, அதாவது கோவிலை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற எக்ஸல் குரூப் பிருந்தா மேடத்தோட நான் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுங்கிற முறையில் நான் வந்து கோவிலுக்கு என்னை வந்து அழைச்சிருந்தாங்க. கோவில் பிரதிஷ்டையோட முதல் பிரதிஷ்டை நாகரம்மாவோட பிரதிஷ்டைக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. நான் வந்திருந்தேன். அதில் இருந்து எனக்கும் இந்த கோவிலுக்கும் உள்ளான தொடர்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே உண்டு. அப்போ தான் நான் குருவை வந்து, அதுக்கு முன்னே குருவை சந்திச்சிருக்கிறேன். பட் ரொம்ப நான் நெருங்கி பேசினதில்லை. அந்த பிரதிஷ்டைக்கு அப்புறம் எனக்கு வந்து இந்த கோவில் மேலேயும் குரு மேலேயும் ஒரு மிகுந்த ஒரு நம்பிக்கையும் ஒரு ஈடுபாடும் ரொம்பவே இருந்தது. சுவாமி நடத்தின முதல் பிரதிஷ்டை அது இந்த கோவிலுக்காக. அதில் நடந்த அற்புதங்களையும் நான் கண்கூடாக பார்த்தேன். ரெண்டாவது சுவாமியோட அந்த பூஜைகள், மந்திர ஜபங்கள், இதெல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தை தூண்டியது. நான் ஆகம விதிப்படி சிவபூஜை அனுஷ்டானம் தீட்சை எடுத்து சிவபூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சிவன் அடியார். ஆல்ரெடி நான் சிவபூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு மெடிடேஷன் மேலே ரொம்ப ஆர்வம் இருந்தது. அதாவது ஆகமத்தில் சொன்னபடி சரியை கிரியை யோகம் ஞானம். அந்த சரியை கிரியை நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த யோக நிலைக்கு நான் போகிறதுக்காக உண்மையிலே ரொம்ப நான் ஒரு மனசில் எப்போவுமே எனக்கு ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு ஒரு சரியான குருவை தேடிக்கிட்டு இருந்த சமயம்தான் பிருந்தா மேடம் மூலமாக எனக்கு வந்து நம்ம சுவாமியோட அறிமுகம் கிடச்சிது. இருபது ரெண்டாயிரத்துலேருந்து நான் வந்து மெடிடேஷன் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அதில் பரிபூர்ண ஒரு திருப்தி கிடைக்கல. அதுதான் உண்மை. கிளாஸ் எல்லாம் ரெகுலராக அட்டன் பண்ணுவேன் வேறு ஒரு தியான குரூப்பில். ஆனால் எனக்கு அதில் வந்து பரிபூர்ணமான ஒரு நிம்மதியோ அதில் ஒரு முழுமையான திருப்தி கிடைக்கல. சுவாமி கொடுத்த ஒரு மெடிடேஷன் கிளாஸுக்கு மேடம் என்ன கூப்பிட்ருந்தாங்க. நான் வந்து அட்டன் பண்ணி முடிக்கையும் நமக்கு கோவிட்டோட நமக்கு லாங் டைம் லீவு கிடைக்கிது. ஒரு நாள் தான் நான் அட்டன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஃபோனில் தான் கேட்டு கேட்டு நான் அதை கூட கிளியர் பண்ணேன். கரெக்டாக எனக்கு ஒரு மாதத்தில் எனக்கு ஒரு பெரிய ரிசல்ட்டு கிடச்சிது. மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டுன்னு சொன்னால் தியானத்தின் மூலமாக, அதாவது நமக்குள்ளே இருக்கிற இறைவன், எல்லா ஆன்மாவுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை வந்து உணரக்கூடிய ஒரு பேர ஆனந்தத்தை வந்து நான் அந்த தியானத்தின் மூலமாக நான் அறிஞ்சேன். இறைவனை காணக்கூடிய ஒரு அற்புதத்தையும் அறிஞ்சேன். அதன் மூலமாக எனக்கு வந்து மெடிடேஷனில் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு சுவாமி கொண்டு போனாங்க.
அதுக்கப்புறம் நான் ஒரு மெடிடேஷன் கிளாஸையும் நான் விட்டது கிடையாது. ரெகுலராக அப்போ இருந்து இப்போ வர நான் ஒரு அஞ்சு வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பல பல அற்புதங்கள் எனக்கே வந்து நான் யார், இறைவன் யார் அப்படிங்கிறத முழுமையாக எனக்கு வந்து உணர முடிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு சக்தியை கொடுத்தது நம்ம சுவாமியால் தான். அதுலேயும் இந்த கோவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு எங்களுக்கெல்லாம். சொல்லப்போனால் ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே நடக் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே அவங்க வந்து தரிசனம் கொடுத்து ஏடின் விதிப்படி அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். ஒவ்வொரு பிரதிஷ்டையிலையும் நான் உண்டு. மிக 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 ஒரு அற்புதங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இதை எல்லாருமே உணரணும். எங்களுக்கு ஒரு ஆசை அதுதான். நாங்கள் வந்து இந்த கோவிலுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்பாக இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். சுவாமி கூடையும் மேடத்து கூடையும். அதில் நானும் ஒரு சிவனடியாருங்கிறத சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோவிலோட கட்டுமான வளர்ச்சிக்குள்ளே என்னென்ன முடியுமோ அத்தனை பணிகளையும் செய்கிறதுக்கு நான் தயாராக என்னை வந்து தயார்படுத்தி இருக்கிறேன். ஒரு சிவனடியாராக இருக்கிறேன். எல்லாருமே அதாவது இன்றைக்கி ராமர் ஜென்ம கோவில் எப்படி ஒரு பிரதி பிரசித்தி பெற்று வருதோ அதுக்கு ஈக்குவலாக எனக்கு தெரிஞ்சது அந்த ராமரை தரிசனம் பண்ணுற ஒவ்வொருத்தருமே ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணணுங்கிறது எங்களுக்கு உண்மையான ஒரு ஆசை. ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள் அவ்வளோ அற்புதங்கள் கண்கூடாக இந்த கலியுகத்தில் இந்த கோவிலில் நடந்துக்கிட்டு இருக்கிறது. அதுலேயும் குரு இங்கே வந்தால் குருவருளும் திருவருளும் ஒரே இடத்துல கிடைக்கும். எங்கேயுமே வந்து குரு இருந்து நேரடியாக நமக்கு எப்போதுமே அனுகிரகம் பண்ணுறதில்ல. நம்ம ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் குரு வந்து எப்போவுமே நம்ம கூடவே இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். எல்லாரும் வந்து நம்ம கோவிலை தரிசித்து பயன்பெறணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. நன்றி, நன்றி. திருச்சிற்றம்பலம்.